சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் அன்பு போலி என்று சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியது இல்லை. வலியோடு கடந்திடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாய் தான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாய் இருக்கும் போது நாம் மட்டும் ஏன் சோகமாய்? ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வும் இதயமும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிட கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சி இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலைகள் இருப்பினும் அகம் போல முகமும் அழகு வெறும் தனித்தன்மையாக. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை. புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான். இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இல்லை, உண்மையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் முகமா முகமுடியா என்று தெரியாமலேயே பழகிக் கொண்டு இருக்கின்றோம் பல மனிதர்களுடன். உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் மிகப்பெரிய பாடம், வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றைக்கும் ஆனந்தமே. வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகின்றவர்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளும் தான். யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்கள் தான். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கிறவங்க கிட்ட காட்டினா மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமே இறக்கிக்க கூடாது. பாசம் எது, வேஷம் எது என்று தெரியாமல் நாம் காட்டும் பாசமே நம்மை சுட்டெரிக்கிறது. ஒரு தருணத்தில் பாசம் வையுங்கள், தவறு இல்லை, ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் உள்ளது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. கவலைகள் எல்லாம் கனவை போல கலைந்து போக வேண்டும் என்பதே அனைவரிடமும் கனவு. ஆனால் சிலருக்கு தான் அது முடிகிறது. கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. கவலை மழையளவு ஆகும் போது மனமும் மறுத்து போகும். உனக்கென்ன கவலை, எப்பவும் சிரித்துக் கொண்டே இருக்கிறாய் என்று எளிதில் விமர்சித்து விடுகிறார்கள். ஆனால் நாம் அழுது அழுதே மறுத்து போனவர்கள் என்று யாருக்கும் புரிவது இல்லை. உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை நடந்து கொண்டேதான் இருக்கும். மற்றவர்கள் நமக்கு கவலையை தந்தாலும் நாலு பேருக்கு நாம நல்லதை செய்வோம் என்று மட்டும் நினையுங்கள். இனி வரும் காலங்களில் அனைத்தும் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே ஆக வேண்டும். அது போலத்தான் நம் கவலைகளும் என்றாவது ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு காத்திருங்கள். யாரும் இல்லை என்ற கவலை வேண்டாம். உனக்காக அழுவதற்கு உன் கண்கள் இருக்கிறது. கண்ணீரை துடைப்பதற்கு உன் கைகள் இருக்கின்றது. உங்களை யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் கவலை வேண்டாம். தொட்டு பார்க்கவே அருவருப்பான புழுதான் பிறகு அனைவரும் தொடுவதற்கு ஆசைப்படும் பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. வலிகளோடு புழுவாய் வாழும் போது புழுவென இழிவாய் பழித்தவர்கள் வலிமையோடு வண்ணமயமாய் மறந்து திரியும் போது பட்டாம்பூச்சி என மகிழும் காலம் விரைவில் வரும். அதுவரை காத்திரு. காரணங்களை மட்டும் கண்டுபிடியுங்கள். பின்னர் கவலை நிலைகளை சமாளிப்பது எளிதாக இருக்கும். ஒரு குடையால் மழையை நிறுத்த முடியாது, ஆனால் அந்த நிமிடம் நம் மீது விழும் மழை துளியை நிறுத்த முடியும். அது போலதான் சிறு சிறு புன்னகை வாழ்வை மாற்ற முடியாது, ஆனால் அந்த நிமிடத்திற்கான கவலையை மறக்க முடியும். வலி என்பது ஒரு நொடியில் ஏற்படுவதுதான். சில வலிகள் மறைய மறுக்கும், சில வலிகள் மறைய காலம் எடுக்கும். மனசுல நிறைய வலிகளை வைத்துக் கொண்டு ஆறுதலுக்கு தவிக்கும் இதயங்கள் தான் இன்று நிறையவே ஏமாற்றப்படுகிறது. பொய்யான அன்பை கொண்ட சுயநலவாதிகளிடம். உண்மையான அன்பிற்கும் பொய்யான அன்பிற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு எப்பொழுதும் நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். அப்படி உங்க வாழ்வில் யார் அடிக்கடி காரணத்தை உருவாக்கி பேசுவதை தவிர்த்து வருகிறார்களோ அவர்களை விட்டு விலகியே இருங்கள். அவர்களை பேச வைப்பதற்காக முயற்சி செய்தால் ஆபத்து உங்களுக்கு தான். பிரிவை நினைத்து வருந்தாதீர்கள். பிரிவும் நல்லதே. பொய்யான உறவு விலகிச் செல்லும். உண்மையான உறவு எங்கு இருந்தாலும் தேடி வரும். நினைத்த வாழ்க்கை அமையாமல் கிடைத்த வாழ்க்கையில் அமைதி நினைக்காமல் பிற நலனுக்காக பிடித்த இதயத்தை மறந்து வேதனை கொண்ட ரணத்துடன் வாழும் ஒவ்வொரு மனிதனும் பிடித்த உறவுகளின் நினைவுகள் காலம் மாறினாலும் பிரிக்கவே முடியாது. ஒருவரை நண்பராகவோ அல்லது உறவாகவோ தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக செயல்படுங்கள். ஏனெனில் இங்கு நிஜமுகத்துடன் சுற்றுபவர்கள் குறைவு. சிரிப்புகளை எல்லாம் நம்பிவிடாதே. அவனவன் சிரிப்புக்கு பின்னால் ஆயிரம் உள்ள அர்த்தங்கள் இருக்கலாம். என்னதான் நடித்துக் கொண்டே இருந்தாலும் சூழ்நிலைகள் மாறும்போது அவர்களின் சுயரூபமும் தெரிந்துவிடும். இந்த உலகத்தில் யாரையும் நம்பாதே. எல்லோரும் ஒரு வகை முகமூடியுடன் தான் சுற்றி வருகிறார்கள். உன்னை நம்பு, அது போதும். பொய் பேசி பொய்யுடன் வாழ்வதை விட மெய் பேசி மெய்யுடன் தனிமையில் வாழ்வது எவ்வளவோ மேல். உண்மையான அன்பை புரிந்து கொள்ள ஒரு அழகான சந்தர்ப்பம் தான் பிரிவு. இறைவன் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க பாதி என்றால் உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருக்கும் என்பதை உணர்த்தவே அந்த மீதி. வாழ்க்கையில் நெருக்கடி வருகிற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள். அவரவர் வேஷங்களும் கலைந்து போகிறது. போலியான அன்பிற்கு தான் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்பதையே நாட்கள் கடந்த பின்புதான் உணர்கின்றோம். கவலைப்படாதீர்கள், முகங்கள் ஒரு நாளும் மாறுவது இல்லை. ஆனால் அவர்கள் முகமூடிகள் தான் சில நேரங்களில் கலன்று விடுகின்றன. யாராவது உன்னை தூண்டி கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகிறான் என்றால் அவன்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கிறான் என்று அர்த்தம். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகத்தில் மதிப்பு அதிகம். அவதானமாக இருந்து கொள். பார்க்கும் சொந்தம் எல்லாம் பாசமாய் இருந்தாலும் பழகிப்பார், அதில் பாதி வேஷம்தான். உலக மகா நடிகனாக இருந்தாலும் நம் நிலை சற்று தவழும் போது அவர்கள் வேஷம் கலைந்து உண்மை தெரிந்துவிடும். வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயம் தேடாமல் எதிரிகள் வெளிக்காயத்தை தரும்போது கூட இருக்கும் உறவுகள் உள்காயத்தை தான் தருவார்கள். இருளை சுமக்கும் உண்மைகள் எப்பொழுதும் கனமானவை. காரணம், அவை கண்ணீரை அதிகமாக சுமந்து கொண்டிருக்கும். நிலையென்று ஒன்றும் இல்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றது. தேடல்களை தெளிவுபடுத்திக் கொள்ளாதவரை பயணங்கள் யாவும் குழப்பமாகவே இருக்கும். கடந்து போனதை நினைத்து கவலைப்படாதீர்கள். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். சிரிப்பவர்கள் எல்லோரும் கவலையின்றி வாழ்பவர்கள் இல்லை. கவலை மறக்க கற்றுக்கொண்டவர்கள். அவமானப்படுத்தும் போது கவலை வேண்டாம், வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள், ஒரு நாள் வாழ்ந்தால் கூட உன்னை போல வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாயிருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். உனக்கென்ன கவலை, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்க என்று எளிதில் யாரையும் விமர்சிக்காதீர்கள். அவர்கள் அழுது அழுதே மறுத்து போனவர்களாக இருக்கக்கூடும். கண்ணீர் சிந்தும் போது துடைக்க யாரும் வருவது இல்லை. கவலை கொள்ளும் போது சிரிக்க வைக்க எவரும் வருவது இல்லை. அறியாமல் ஒரு தவறு செய்து பார், உன்னை விமர்சிக்க இந்த உலகமே கூடி வரும். அதிகமாக உறங்குபவர்கள் எல்லாம் சோம்பேறிகள் அல்ல. சில நேரம் கவலையை மறக்க முடியாமல் அதை தற்காலிகமாக தவிர்க்க நினைப்பவர்களாகவும் இருக்கலாம். உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். நேர்மையாக வாழ்ந்தால் பயந்தவன் என்று சொல்லும் இந்த உலகம்தான் உண்மையாக இருந்தால் பிழைக்க தெரியாதவன் என்று சொல்லும். இந்த உலகத்தில் நீங்கள் மிக மிக நேர்மையாக இருந்து விடாதீர்கள். நேரான மரங்கள் தான் முதலில் வெட்டுவதற்கு தேர்வு செய்யப்படுகின்றன. சிலருக்கு அழகு முக்கியம், சிலருக்கு அறிவு முக்கியம், சிலருக்கு அன்பு முக்கியம் என்பதை புரிஞ்சா போதும். அப்புறம் நம்ம யாருக்கு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
எதையும் ஆழமாக நேசிக்காதே, துன்பப்படுவாய். எதையும் ஆழமாக யோசிக்காதே, குழம்பி விடுவாய். எதையும் எங்கும் யாசிக்காதே, அவமானப்பட்டு விடுவாய். எல்லாவற்றிலும் எல்லோரிடமும் அளவாய் இருந்து கொள். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாவாய். எதிர்பார்ப்பை தொலைத்துக்கொள், சந்தோஷமாவாய். அதிக பேச்சை நிறுத்திக்கொள், தேடப்படுவாய். ஒருவரின் தேவையை பொறுத்தே உங்களோடு உறவாடும் நேரமும் நிர்ணயிக்கப்படுகிறது. தேவைகள் குறைய குறைய தேடல்களும் நேரங்களும் குறைந்தே போகும். அவதானமாக இருந்து கொள். யார் பேசினாலும் கேட்டுக்கொள், ஆனால் சிலரிடம் மட்டுமே பேச்சு கொடு. எவர் துயரங்களையும் கேட்டுக்கொள், ஆனால் அறிவுரை மட்டும் கூறாதே. எனக்கு ஒரு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்பது சொன்னாலே கவலையும் பயமும் கட்டாயி வரும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லிப்பார், தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வரும். நூறு சொந்தங்கள் இருந்தாலும் ஆனால் கஷ்டம் என்று ஒன்று வந்தால் தான் தெரியும் நூறில் எது அது உண்மையான ஒன்று என்று. யாரையாவது நீங்கள் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும் இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது. உண்மைகள் எப்போதும் நிராகரிக்கப்படும், வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் வெளிப்படும். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல நடிப்பதும், சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் உறவுகள் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். சில மனிதர்களிடம் சற்று விலகி இருக்க பழகுங்கள். நட்சத்திரங்கள் கூட நெடுந்தொலைவில் இருந்தால்தான் அழகு. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உன்னை பற்றி குறை கூறும் தருணத்தை அடுத்தவர்களுக்கு கொடுத்து விடாதே. இங்கு தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ள காத்திருப்போர் ஏராளம். யாரை எங்கு வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாய் இருங்கள். இல்லையெனில் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள். சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள்வாய். சில சோகங்களை நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை யதார்த்தமானது. நேர்மையும் உண்மையும் ஈடிணை இல்லாதது. அதை அற்பமானவரிடம் எதிர்பார்க்காதே. நீ மதிக்காத பொழுது எந்த சூழலும் உன்னை ஏதும் செய்யாது. சிலரை பாவம் பார்க்காதே. அவர்கள் அவர்களுடைய தேவையில் தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். உன் கஷ்டங்களுக்கு, உன் வேதனைகளுக்கு, உன் தேவைக்கு நீயே போராடு. அடுத்தவர்களை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் எல்லோரும் பாதியில் விட்டு செல்பவர்கள். மகிழ்ச்சி என்பது இடமல்ல, அது ஒரு திசை. காற்றும் வீசும் திசையில் கிளைகள் நகரலாம், மரங்கள் நகராது. பூக்கள் நறுமணம் நிறைந்ததுதான், ஆனால் காற்றின் துணை இல்லாமல் அந்த நறுமணங்கள் இடம் விட்டு இடம் நகராது. ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் நீ சொல்லும் பொழுது அதை கேட்போர் அறிவோர். நீ சொல்பவரை பற்றி அல்ல, உன்னை பற்றி, முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்கும் மனிதர்களுக்கு குறை சொல்லவோ குற்றப்படுத்தவோ நேரம் இருக்காது, நேரம் கிடைக்காது. சீண்டுபவர்கள் சீண்டட்டும், நீ செய்ய வேண்டியது செய். வேடிக்கை பார்ப்போர் பார்க்கட்டும், உன் வேலையை பார். அடுத்தவர்களின் கண்களாக நீ இருக்க விரும்பினால் கண்ணீர் சிந்த தயாராக இரு. சிலருக்கு வழிவிடு, அவர்கள் போகட்டும். அவர்கள் உனக்கு விடையல்ல, உன் பாதைக்கு தடை. வண்ணத்தை வைத்து மனிதர்களை தீர்மானிக்காதே. வாழ்வின் அடிப்படை வண்ணத்தில் அல்ல, மனிதர்களின் எண்ணத்தில் உண்டு. யாருக்காக நீ அழுது புரண்டாயோ அவர்களுக்கு உன்னை பற்றி சிந்திப்பதற்காக நேரம் கூட இல்லை. இதுதான் இன்றைய உறவுகள். நீ குற்றங்களை மன்னிப்பதாலும் சில குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் நீடிக்கின்றன. இந்த உலகமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் போது இதில் இருக்கின்ற உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கும் என்று நினைப்பது முட்டாள்தனம். உண்மையான உறவுகள் என்று நம்பியவர்கள் சில சமயம் வேஷம் போடுவதால் உண்மையான அன்பும் ஊமையாகி போகிறது. உங்களை நம்பியவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அதன் வலியை போக்க எப்போதும் வழி இருக்காது. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஏனோ இழந்த உறவை மட்டுமே உள்ளம் தேடுகிறது. யாருக்கும் நீ பாரமாய் இருக்காதே, தூரமாக இரு, நீ மதிக்கப்படுவாய். பிறர் உன்னை பாரமாய் நினைக்காமல் வாழ். நம்மை உள்ளங்கையில் வைத்து தாங்கும் உறவுகள் கிடைப்பதை விட நம்மை உதறி தள்ளிவிடாத உறவுகள் கிடைப்பது வரம். எல்லா நேரங்களிலும் மனம் விட்டு பேசுவதற்கும் அன்பு காட்டுவதற்கும் ஒரு உறவு கிடைத்து விட்டால் வாழும் வாழ்க்கை சொர்க்கம்தான். பிறர் வலியை நீ உணர்ந்து இருந்தால் மனிதனாய் இருக்கின்றாய் என்று அர்த்தம். உலகின் தலை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கு விமர்சனங்கள் உண்டு. உங்களது பிரார்த்தனைகளை எப்பொழுதும் கைவிடாதீர்கள். ஏனெனில் இறைவன் எப்பொழுதும் எதிர்பாராத பலனை கொடுக்கக்கூடியவர். உனது அன்பு எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை என்றும் கண்ணீர் சிந்தவிட மாட்டார்கள். உனக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறையும் காணாதே. ஏழை வீட்டிற்கு பணக்காரன் சென்றால் உபசரிப்பு பலமாக இருக்கும். பணக்காரன் வீட்டிற்கு ஏழை சென்றால் உபதேசம் பலமாக இருக்கும். உனது பொறுமை ஒருபோதும் தோற்றது இல்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதே இல்லை. எவனுக்கு அதிகமாக பொறுமையுள்ளதோ அவரே அதிகமான காரியங்களை சாதிக்க முடியும். உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. இந்த உலகில் எதை எதையோ தேடி மனிதன் அலைந்தாலும் அவனுக்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. எல்லா பக்கமும் உறவுகள் கசக்கும் போது மனதுக்கு பிடித்ததிடம்தான் மனம் ஓடி வருகிறது. அந்த உறவும் நம்மை புரிந்து கொள்ளாமல் தவிர்க்கும் போது வாழ்க்கை வெறுத்துதான் போகிறது. நாம் விரும்பியதாக இருந்தாலும் அவர்கள் விரும்பியதாக இருந்தாலும் நீ மட்டும்தான் வேண்டும் என்று தொடங்கி எல்லா உறவும் கடைசியில் யாருமே வேண்டாம் என்று முடிவடைகிறது. உன்மேல் அன்பை பொழிந்து ஆசையை தூண்டிவிட்ட மனிதர்கள்தான் சில சமயம் சில தவறுகளுக்கு பிறகு தத்துவம் சொல்லிவிட்டு நம்மை தனிமையில் தவிக்க விட்டு போவது. அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்யே சொல்லாதீர்கள். இரண்டுமே காலம் கடந்து உங்களை காயப்படுத்திக் கொண்டே இருக்கும். உள்ளத்தால் உன் அன்பை ஒருவர் உணராதவரை நீ அவர்களுக்காக உயிரை கொடுக்க முன் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. உன்னை கஷ்டப்படுத்த ஒரே ஒரு வார்த்தை போதுமானால் ஆறுதல் சொல்ல ஆயிரம் வார்த்தைகள் தேவைப்படுகிறது. அழகாய் இருப்பதை விட அன்பாய் இருந்தால் ஆயிரம் உறவுகள் தேடி வரும். இந்த காலத்தில் உண்மையான அன்பு வெறுக்கப்படுகிறது, போலியான அன்பு வரவேற்கப்படுகிறது. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகிறது. சிலரை நல்ல உறவுகள் என்று நீங்கள் நம்பும் போது அவர்கள் நல்ல நடிகர்கள் என்று நிரூபித்து போகிறார்கள். நமது சந்தோஷத்தை நாமே கொன்று போட தேடிக்கொண்ட சாபம்தான் சில பொய்யான உறவுகள். நம்மை சுற்றி ஆயிரம் உறவுகள் கிடைத்தாலும் விரும்பிய உறவை நம்பி ஏமாந்த மனதிற்கு தீர்வு என்பது தனிமை மட்டும்தான். நமது ஸ்டேட்டஸ் பார்த்து பழகும் உறவுகளை விட நமது நண்பர்களை சேர்ந்தவர்கள் எல்லா உறவுகளையும் மேலோட்டமாக பார்த்தால் மிகவும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் ஆழத்தில் சென்று பார்க்கும்போது தெரியும் அவர்களது உண்மையான முகம். கட்டாயத்தினால் காட்டப்படும் அன்பு கண்டிப்பாக ஒருபோதும் நிலைக்காது. வலிக்கின்ற இதயத்தை உற்று பார்க்காதீர்கள், சற்று உணர்ந்து பாருங்கள், அப்போது தெரியும் அவர்களின் வலி. நீ அதிக வலிமை உடையவனாக மாற வேண்டுமானால் நீ தனிமையில் இருக்க கற்றுக்கொள். நீ தேர்ந்தெடுக்கும் உறவு யாராயினும் மிகுந்த கவனத்துடன் தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகிறது. எந்த உறவையும் நிலைப்படுத்த உனக்கு பணம் என்ற மாய சக்தி அதிகமாகவே தேவைப்படுகிறது. உங்களுக்கு பிரியமானவர்கள் உங்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று நம்பிவிடாதீர்கள். சில சமயங்களில் நம் எதிரியை விட மிக மோசமாக உங்களை காயப்படுத்துபவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். பல நேரங்களில் அவரவர் அவரது தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்திக் கொள்வதைதான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம். பிறருடைய வளர்ச்சியை கெடுப்பதற்கு லட்ச பேர் இங்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் பிறருடைய வளர்ச்சியை போற்றுவதற்கு லட்சத்தில் ஒருவர் கூட எங்கும் தயாராக இருக்க மாட்டார்கள். இதுதான் மனிதர்களின் குணம். உன்னை சுற்றியுள்ள உறவுகள் என்பது புத்தகம் போன்றது. நீ படித்தும் தெரிந்து கொள்ளலாம், அவர்கள் உனக்கு தரும் அனுபவத்தை மட்டும் புரிந்தும் கொள்ளலாம். உன் மனம் உடைக்கப்படும் போது ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள், புன்னகையுடன் ஏற்றுக்கொள். உன்னுடன் இருக்கும் சக மனிதனை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் ஒரு பலனும் இல்லை. தான் என்ற ஆணவம் தலை தூக்காதவரை உறவுகளின் அன்பும் உண்மையான அரவணைப்பும் சகிப்புத்தன்மையும் நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும்.
நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்பதை விட பல உறவுகள் உங்களை மாற்றிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்வின் நிலையாமையை பற்றி ஒரு கணம் சிந்தித்தாலே போதும், தான் என்ற ஆணவம் அழிந்தே போகும். யாரோ ஒருவராக இருந்து முக்கியத்துவத்திலும் முக்கியமானவராக மாறி மீண்டும் யாரோ ஒருவராகி போவதன் அர்த்தம் என்ன? தொடக்கம் எதுவோ அதுவே முடிவு. பிறருடைய தவறுகளையும் குற்றங்களையும் எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருக்காதே. அதைவிட உங்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். உங்கள் குற்றங்களை உற்று நோக்கி தவிர்த்து விடுங்கள். அதுதான் உன்னை மேம்படுத்த சிறந்த வழி. நீ ஆகாயத்திற்கு சென்றாலும், ஆழ்கடலுக்குள்ளே சென்றாலும், மலை இடுக்கில் மறைந்து கொண்டாலும், எங்கு சென்றாலும் தீய செயல்கள் செய்தவர்கள் அதன் விளைவுகளில் இருந்து தப்பிக்கவே முடியாது. எங்கு நீங்கள் நிராகரிக்கப்படுகிறீர்களோ அங்கிருந்தே உங்கள் வெற்றியின் பாதையை தொடங்குங்கள். உச்சிக்கு சென்று வந்தான் எப்பொழுதும் பயத்தோடு வாழ்வான். தரையில் நடப்பவன் தைரியமாகத்தான் நடப்பான். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்டது எதுவும் அது உன்னை அடைந்தே தீரும். இதுதான் இறை தத்துவம். அனைத்து உறவுகளிடம் அளவோடு பழக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த வாழ்க்கை பாடம். உன் வலியை நீ உணர்ந்து இருந்தால் உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியை நீ உணர்ந்து இருந்தால் மனிதனாக இருக்கிறாய் என்று அர்த்தம்.